வணக்கம் ரசிகர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது
கேப்டன் விஜயகாந்த் படத்தில் அறிமுகமான மிக பிரபலமான ஆக்டர்ஸ், அதாவது சில சூப்பர் ஸ்டார்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஆல்ரெடி அவங்க ஒரு சில படங்கள் பண்ணியிருந்தா கூட நம்ம கேப்டன் படத்தில் வந்து மிக பெருசாக பிரபலமானாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நடிகர்களும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறுக்கு மேலே ஆக்டர்ஸை பார்க்க போகிறோம். இது நம்ம சேனலில் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி கேப்டன் அறிமுகப்படுத்திய வில்லன்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்போம். அவங்களே வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க இல்லாமல் இன்னும் ஒரு பதினஞ்சு பதினாறு பேர்கிட்ட பார்க்க போகிறோம். வாங்க அவங்களாம் யார் யாருன்றதை போய் பார்த்துருவோம். நம்ம இந்த லிஸ்ட்ல முதல்ல பார்க்க போற சூப்பர் ஸ்டார் நம்ம விஜய் தாங்க. விஜய்னவுனே எல்லாருக்குமே வந்து விஜயகாந்த் செந்தூர் பாண்டி படத்துல வந்து நடிச்சு கொடுத்து அவர் ஒரு பெரிய லெவலில் ஆக்குனாரு. ஆனால் அவரோட ஃபர்ஸ்ட் படம் நாளைய தீர்ப்பு தானே, எங்க விஜய் வந்து விஜயகாந்த் அறிமுகப்படுத்தினாரு. ஆனால் ஃபேமஸ் ஆக்கி விட்டது அவர் தான்ப்பா அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை, ஃபேமஸ் ஆக்கி விட்டதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் பங்கு நம்ம விஜயகாந்துக்கு மட்டும் தான் இருக்கு. அதை தாண்டி நம்ம நடிகர் விஜய் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம தளபதி விஜயகாந்துடைய படம் வெற்றி அப்படின்ற ஒரு படத்து மூலமா தான் வந்து அந்த கோட் சீன்ல அறிமுகமாகி இருப்பாரு. இல்ல விஜயகாந்த் வந்து கூட சப்போர்ட் இல்லைனாலும் ஆக்சுவலி விஜயகாந்தே அவர் தாங்க சின்ன வயசு விஜயகாந்த். ஸோ சின்ன வயசு விஜயகாந்தாவே வந்து நம்ம விஜய் அறிமுகமானாரு. அதனால விஜய் அப்படின்ற அந்த மிகப்பெரிய நடிகரை அறிமுகப்படுத்திய ஒரு புகழ் அப்படின்றது கண்டிப்பா அது விஜயகாந்த் படத்துக்கு தான் இருக்கு. அடுத்ததா கேப்டன் பிரபாகரன் அப்படின்ற படத்துல கலாபவன் மணின்னு சொல்லிட்டு நம்ம நடிகர் ஒருத்தர், வெர்சடைல் ஆக்டர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம கலாபவன் மணின்னு ஒருத்தர் இருந்தாரு. தெரியும், உங்க எல்லாருக்குமே தெரியும். ஜெமினில வில்லனா வந்திருப்பாரு. அவருடைய முதல் படம் கேப்டன் பிரபாகரன். மலையாளத்துல அவர் நிறைய படங்கள் நடிச்சு காசிலாம் கூட அவர் நடிச்ச படம் தான் மலையாளத்துல. அதுக்கப்புறமா தான் வெர்சடைல் ஆக்டர்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த மாதிரி வேற லெவல் ஒரு சம ஆக்டர், வில்லன், காமெடியன், ஹீரோன்ட்டு எல்லாத்தையுமே கலந்து கட்டி பண்ற ஒரு கலாபவன் மணி முதல் முதல் கேப்டன் பிரபாகரன் அப்படின்ற படத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அப்பியரன்ஸ் ஆகியிருப்பாரு. அதுக்கப்புறம் சில வருடங்கள் கழித்து தான் ஒரு மலையாளத்துல ஃபேமஸ் ஆகுறாரு. அதுக்கப்புறம் திரும்பியும் இங்க தமிழ்ல வரும்பொழுது பாத்தீங்கன்னா வாஞ்சிநாதன்ற படத்துல அவருக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஜெமினிலாம் பண்ணி ஒரு ஜெமினில் தான் மிகப்பெரிய பிரபலமானாரு. ஆனா அதுக்கு முன்னாடியும் வாஞ்சிநாதன் நம்ம விஜயகாந்த் படம். எனிவேங்க கலாபவன் மணி அப்படின்றவர் வந்து சினிமால முதல் அறிமுகமான படம் கேப்டன் பிரபாகரன். அடுத்ததா ஸ்ரீஹரின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி ஒரு ஹீரோன்னு சொல்லலாம். இவரையும் வந்து ஒரு கலாபவன் மணி மாதிரி ஒரு வெஸ்டர்ன் ஆக்டர்ட்டே சொல்லலாம். இவரும் நம்ம விஜயகாந்துடைய அப்படிங்கிற படம் மூலமா தான் நம்ம தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகி இருக்காருன்னலாம். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடியே வந்து அவர் ரஜினி நடிச்சிருந்த மாப்பிள்ளை படத்துல வந்து ஒரு அப்பியரன்ஸ் ஆகியிருப்பாரு. ஆனாலும் கேரக்டரா வந்து ஒரு ரோல் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல பரதன் படம் தான். ஆக்சுவலி அவருக்கு மூணாவது படம் இது. அவரை நான் போட்டோல பார்க்கும்போதே உங்களுக்கு கன்வே ஆகிட்டு இருக்கும். மாவீரன் படத்துல, அதாவது தெலுங்கு மாவீரன் ராஜமௌலி எடுத்தார் பார்த்தீங்களா, ராம் சரண்லாம் வச்சு, அதுல வந்து அந்த முஸ்லீமா வருவார்ல, அவர் தான் இவர். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வேட்டைக்காரன் படத்துல வந்து போலீஸ்காரராக இருப்பார், அவரும் தெரியும். அதை தாண்டி டிஸ்கோ சாந்தியோட வீட்டுக்காரி இவர். டிஸ்கோ சாந்தி உங்களுக்குலாம் தெரியும், ஊமை விழிகள் பாட்டில் அந்த இதெல்லாம் வருவாங்க. ஸோ அவர் இறந்தும் போயிட்டார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கிட்ட அவருக்கு வந்து அது ஒரு பிரச்சனையில் இறந்துட்டார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் தெலுங்கு சினிமாவில் மிக பெருசாக வந்து உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலி விஜயோடைய அந்த லெவலில் இருக்கும்போதே வேட்டைக்காரனில் அவ்வளோ பெரிய கேரக்டர் எடுத்து பண்ணுறாரு. அப்புறம் மாவீரனில் செம கேரக்டர்லாம் கொடுத்துருக்காங்க போது அவர் நடிகராக வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் கொண்டாடி இருக்காங்கன்ட்டு. ஸோ அவர் வந்து நம்ம விஜயகாந்த் படத்தில் தான் அறிமுகமாகி இருக்காரு. பரதனுக்கு அப்புறம் இவர் மன்சூர் அலிகான் ஒரே ஒரு படத்தில் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப வருடங்கள் கழித்து தெலுங்குலலாம் நல்ல இமேஜ் வந்ததுக்கு அப்புறம் அலெக்சாண்டர் அப்படின்ற நம்ம விஜயகாந்த் படத்திலேயே திருப்பி தமிழில் வந்து நடிச்சிருப்பாரு. அடுத்து தர்ஷன். தர்ஷன்றவர் உங்களுக்குலாம் தமிழ்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியாது. ஆனால் நீங்கள் இந்தியன் லெவலில் அதுவும் கன்னட படம்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக இவரை தெரியாமல் இருக்காது. ஏன்னா நம்ம தமிழில் அஜித் எப்படியோ அந்த மாதிரி அவர் கன்னடத்தில் தர்ஷன். ஆக்சுவலி அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார்ன்ட்டே சொல்லலாம் தர்ஷனையும். அங்கே ஆக்சுவலி சூப்பர் ஸ்டார்ன்றது நிறைய பேருக்கு பட்டம் கொடுப்பாங்க டாப்பில் இருக்கவங்களுக்கு. அந்த லெவலில் தர்ஷனை தாராளமாக சொல்லலாம் கன்னட சூப்பர் ஸ்டார்ன்ட்டு. அதான் சொல்லிட்டு இங்கே நம்ம அஜித் மாதிரிட்டு அப்போனா தெரிஞ்சுங்க அவரோட இமேஜ் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. அவருடைய முதல் தமிழ் படம் ஆக்சுவலி வல்லரசுங்க. வல்லரசுல நம்ம விஜயகாந்த் கூட நாலு பேர் சின்ன பசங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் ஒருத்தவராக தர்ஷன் நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அவர் கன்னட சைடில் போயிட்டு ஆக்சுவலி அதுக்கு முன்னாடியே கன்னடத்தில் ஒரு ரெண்டு படம் பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் சும்மா தாங்க சொல்லணும். ஆக்சுவலி இந்த வல்லரசு படத்தில் நம்ம விஜயகாந்த் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கான ஒரு மிகப்பெரிய கேட்வே உருவாச்சுன்னு சொல்லணும். ஏன்னா இந்த டூ தௌசண்ட்ல அவர் நடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லைனப்பாக அவருக்கு நிறைய படங்கள். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக கன்னட சினிமாவில் வளர்ந்து நிற்கிறாரு. ஸோ தர்ஷன்ற ஒரு சூப்பர் ஸ்டாரையும் வந்து நம்ம விஜயகாந்த் படம் மூலமாக தான் அறிமுகமாகியிருக்காரு. அடுத்ததா திலீப். திலீப்ன்றவர் வந்து உங்களுக்கு மலையாளத்தில் வந்து ஆல்ரெடி நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. ஆக்சுவலி இவரை வந்து ராஜ்யம் அப்படின்ற ஒரே ஒரு தமிழ் படம் தான் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விஜயகாந்தோட ராஜ்யம் படத்தில் வந்து நம்ம விஜயகாந்துடைய தம்பி ஆக்சுவலி அதில் வாய் பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். அவர் கடைசியில் கொண்டு விடுவாங்களே அந்த மாதிரியான கேரக்டர் பண்ணியிருக்காரு. இவர் மலையாளத்தில் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார்ன்ட்டே சொல்லலாங்க. ஆக்சுவலி அதான் சொல்கிறேனே, சூப்பர் ஸ்டார்னா அங்கே மோகன்லால் மம்முட்டி தானாலும் அதுக்கு அடுத்தடுத்த நிலையில் இருக்கவங்களையும் வந்து ஒரு டாப் ஹீரோ, பெரிய ஹீரோன்ட்டே சொல்லலாம். இங்கே சூர்யா விக்ரம்லாம் இருக்காங்களா அந்த அளவுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் வந்து தமிழில் ஒரே ஒரு படம், அதை நம்ம விஜயகாந்த் கூட அது கேரக்டர் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட்டான கேரக்டரெல்லாம் இருக்காது. பட் திலீப்ன்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹீரோன்னு சொல்லலாம். நம்ம ஜெயராம் ரேஞ்சில் வந்து அவர் ஒரு ஹீரோவாக இருந்திருக்காங்க. அவருக்கு தமிழில் வந்து அறிமுக படமும் இதே தான், ஒரே ஒரு படமும் இதே தான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த திலீப்பை பற்றி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ இந்த பாவனா கேஸ்லலாம் வந்து இந்த சீட்டிங் கேஸ்லாம் இருந்தல அந்த மாதிரிலாம் கொஞ்சம் மாட்டியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் மஞ்சு வாரியர் அசுரன் படத்தில் தனுஷ் ஜோடியாக நடிச்சாங்களே அவரை கல்யாணம் பண்ணது இவர் தான். அது மட்டும் இல்லாமல் காவியா மாதவன் இங்கே சாது மிரண்டா இன்னும் நிறைய மலையாள படங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள இப்போ ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஏன்னா ஒருத்தர் சொல்லும் போது அவர் யார் என்ன ஏதுன்னு உங்களுக்கு சொல்லணும். ஸோ இந்த அளவுக்கு பெரிய பெரிய ஹீரோயின்லாம் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்போனா அங்கே எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருப்பாருன்னு பார்த்துங்க. அவரு நம்ம விஜயகாந்துடைய படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. ஆக்சுவலி அறிமுகம்னு பார்த்துங்க. அடுத்து விஜயகாந்த் வந்து அவரோட பையன் ஆக்சுவலி இப்போ சண்முக பாண்டியன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை வந்து சகாப்தம் அப்படின்ற படத்தில் கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்து அவரை வந்து ஒரு ஹீரோவாக அப்பியரன்ஸ் பண்ணி விட்டுருப்பாரு. ஆக்சுவலி இந்த சண்முக பாண்டியனுக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்து ராகவ லாரன்ஸ்லேருந்து விஷால் வரைக்கும் நான் வந்து கூட சப்போர்ட் பண்ணி அவங்கள வந்து வளர்த்து விட பார்க்குறேன். ஏன்னா விஜயகாந்த் பல பேரை உருவாக்கியிருக்காருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு வந்து இல்லை, எனக்கு நிறைய முரண்பட்ட கருத்துக்கள் இருக்குது, அதை இன்னொரு இடையில பேசிக்கலாம். எனிவே சண்முக பாண்டியனையும் நம்ம விஜயகாந்த் படத்தில் வந்து அறிமுகமாகியிருக்காருன்னு சொல்லிக்கிறேன். அடுத்து நம்ம ஹீரோ லிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி சூர்யா வந்து பெரியண்ணா படத்தில் பிரபலப்படுத்துறதுக்கோசம் நம்ம விஜயகாந்த் வந்து அவரை முன்னுரிமை கொடுத்து நடிக்க வச்சிருப்பாரு. ஆக்சுவலி அதுக்கு முன்னாடியே அவருக்கு நேருக்கு நேர் காதலி நிம்மதிலாம் வந்து நூறு நாள் படங்களாக மக்களுக்கு தெரிய வச்சுட்டாலும் விஜயகாந்த் படம் மூலமாக வந்தாக்கா இன்னும் ஒய்டாக போவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி சொல்ல போனால் நேருக்கு நேர் காதலி நிம்மதி இது ரெண்டை விட வந்து உங்களுக்கு பெரியண்ணான்றது வில்லேஜில் நம்ம விஜயகாந்தோட ஆடியன்ஸ் மத்தியில் சூர்யாவுக்கு வந்து ஒரு பிரபலத்தன்மை வாங்கி கொடுத்த படம் சொல்லலாம். ஸோ அந்த ரேஞ்சில் சூர்யாவையும் நம்ம விஜயகாந்த் வந்து ஃபேமஸ் பண்ணி விட்ட ஹீரோக்கள் லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். விஜயும் நிறைய பேர் அந்த மாதிரி தான் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் விஜயை வந்து அறிமுகப்படுத்தின லிஸ்ட்லேயும் நம்ம சேர்த்துக்க வேண்டியிருக்கு. அவர் அப்பா தான் வந்து கூட இருந்தாலும் விஜயகாந்த் வந்து அவர் அவ்வளோ பெரிய ஹீரோவாக இருக்கும்போது வந்து அவரும் ஒத்துக்கிறதுன்றது ஒரு விஷயம், அதையும் நம்ம இங்கே எடுத்துக்கணும். அடுத்து ஆனந்த்ன்ட்டு ஒருத்தர், ஆக்சுவலி இவர் வந்து ஹீரோன்ட்டும் சொல்லலாம், அப்புறம் நிறைய கேரக்டர் அப்புறம் சீரியல்லாம் கூட பண்ணிட்டு இருக்காரு. பூந்தோட்ட காவல்காரன் அப்படின்ற படத்துல வந்து ஆனந்த் வந்து அந்த காதல் ஜோடியா நடிச்சிருப்பாரு. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடியே அவர் ரெண்டு படம் நடிச்சிருக்காரு. ஆனால் அதெல்லாம் அவ்வளோ ஃபேமஸ் ஆகலன்னு சொல்லலாம். ஆனால் இந்த பூந்தோட்ட காவல்காரன் வந்ததுக்கு அப்புறம் ஆக்சுவலி அதில் விஜயகாந்துக்கு இணையான ஒரு கேரக்டர் சொல்லலாம். ஏன்னா காதல் ஜோடின்றதான் அதில் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும். ஸோ அந்த ஒரு கேரக்டர் ஆனந்த் பண்ணி விஜயகாந்த் வந்து அதுக்கு ஓப் பண்ணி கொடுத்ததுனால விஜயகாந்தால ஃபேமஸ் ஆன ஹீரோக்கள் லிஸ்ட்ல கண்டிப்பாக ஆனந்தையும் இங்கே நம்ம சேர்க்க வேண்டியிருக்கும். ஆனந்த் மிக பெருசாக வந்து ஆக்சுவலி ஒரு பெரிய லெவலில் வரலன்னு சொல்லியிருந்தா கூட திருடா திருடா படத்தில் மணிரத்னம் படம், ஸோ அதுக்கு பிரசாந்துக்கு இணையான ஒரு கேரக்டர்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆனந்த்ன்ற ஒரு பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனால தான் வந்து அதிகபட்சம் ஃபேமஸ் ஆனார்னு இங்கே தாராளமாக சொல்லலாம். அடுத்து ராம்கியும் நான் சொல்லிக்கிறேன், நம்ம விஜயகாந்த் படத்தில் நடிச்சது மூலமாக ஃபேமஸ் ஆன ஹீரோக்கள் அப்படின்ற லிஸ்ட்டில் ஆக்சுவலி ராம்கி வந்து எயிட்டி எயிட்டில் வந்து செந்தூர பூவே அப்படின்ற படத்தில் இங்கேயும் காதல் ஜோடியா அந்த லிஸ்ட்டில் வந்து நிரோஷா ராம்கி பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடியே ராம்கி வந்து எயிட்டி செவன்லேயே சின்ன பூ மேலே பேசல அறிமுகமாயிட்டு அவர் நல்ல ஒரு பேர்லாம் கிடைச்சிருந்தாலும் ஆக்சுவலி அதெல்லாம் விட பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ்ன்றது கண்டிப்பாக வந்து செந்தூர பூவே படத்தில் தான் கிடைச்சிது. அதை நம்ம கேப்டன் கூட நடிச்சு அந்த ஒரு காம்போங்கிறது வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் சொல்லலாம். ஆக்சுவலி செந்தூர பூவே சின்ன பூவே மேலே பேசு இந்த ரெண்டு படத்துக்கும் நடுவுலயே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு படங்கள்கிட்ட பண்ணியிருந்தாலும் சின்ன பூவே மேலே பேசு இட்டை விட இதுக்கு முன்னாடி இருந்த அந்த நாலு படங்களோட இட்டு சுமார் தான். ஸோ அதுக்கப்புறம் இந்த செந்தூர பூவேன்றது சொல்றது வந்து அவருக்கு ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்னு சொல்லணும் ராம்கிக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹிட் அடிக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் சுமாரெல்லாம் போனாலும் அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு நைன்டிஸில் ஒரு டாப் ஹீரோ ரேஞ்சுக்கே வந்து நின்ட்டாருன்னு சொல்லணும். இல்லை என்னதான் நம்ம அப்படி இப்படி பேசினாலும் விஜயகாந்த் கூட ராம்கி சேர்ந்து நடிச்ச அந்த செந்தூர பூவே படம் மூலமாக தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ் ஆனாருன்றதை வந்து மறுக்க முடியாதுங்க. அடுத்து அருண் பாண்டியன். அருண் பாண்டியனுக்கும் வந்து ஆக்சுவலி அருண் பாண்டியனை வந்து நம்ம ஃபேமஸ்ன்னு மட்டும் சொல்ல முடியாது, அறிமுகம்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஊமை விழிகள் படத்தில் அருண் பாண்டியன் வந்து ஒரு ஆக்சுவலி இவரெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜ் இருக்குல்ல, சினிமா கல்லூரியில் படிச்சுட்டு வரவங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டை வந்து ஊமை விழிகளை ஃபுல்லாகவே வளர்த்து விட்டுருப்பார், பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே சிதம்பர ரகசியம் அப்படின்ற படத்தில் நம்ம எஸ் we sir கூட சேர்ந்து விசு கூட ஒரு கேரக்டரில் வந்து பண்ணி ஹீரோன்ட்டே சொல்லாமா இல்லை நம்ம அருண் பண்ணினா அது வந்து பெரிய ஹிட்டும் ஆகியிருக்கும். அதுக்கப்புறம் தான் ஊமை விழிகள் வந்திருந்தாலும் ஊமை விழிகள் அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஸ்டார்ட் அப் ஆயிடுச்சு. ஸோ அப்போவே அருண் பாண்டியனுக்கும் விஜயகாந்துக்கும் அந்த ஒரு நல்ல பாண்டிங் இருந்தது. எனிவே நீங்கள் சிதம்பர ரகசியம்ட்டு எடுத்துட்டாலும் எடுத்துங்க, ரெண்டாவது படமாக இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட ஃபேமஸ் கேரக்டரில் பார்த்துக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அறிமுகத்தையே பார்த்தீங்கன்னா அருண் பாண்டியனுக்கும் விஜயகாந்த் படம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி இந்த ஒரு படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அருண் பாண்டியன் வந்து நிறைய வந்து படங்கள்லாம் லாஸ் ஆகிட்டு அப்படி இப்படின்ட்டு கடைசியில் தேவன்ட்டு ஒரு படம் பண்ணும்பொழுது விஜயகாந்தை கூப்பிட்டு வச்சு அந்த ஊமை விழிகள் கான்செப்ட்லேயே பண்ணலாம், என்னோட முதல் படம் அப்படின்ற மாதிரி கார்த்திக் விஜயகாந்த் இவங்கெல்லாம் வச்சு எடுத்திருப்பாரு. ஸோ ஊமை விழிகள் தாங்க முதல் படம். அருண் பாண்டியனை அறிமுகப்படுத்துறதுக்கும் நம்ம விஜயகாந்த் படம் தான் சொல்லணும். சரி, இது வரைக்கும் ஹீரோக்களை பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் இன்னும் வந்து காமெடியன்லேயும் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதில் வந்து முதல்ல நம்ம கவுண்டமணியை சொல்லலாம். ஆக்சுவலி கவுண்டமணி செந்தில் ரெண்டு பேருமே சொல்கிறேன். கவுண்டமணி செந்தில் இவங்க ரெண்டு பேருமே அறிமுகப்படுத்துறது வேற ரெண்டு பேர் இருக்காங்க முக்கியமான காரணங்களில். அதில் மூணு பேர் முக்கியமான காரணங்கள் சொல்லணும்னா நம்ம கடைசியாக விஜயகாந்தை சொல்லலாம். விஜயகாந்துடைய அதிகபட்ச படங்கள்ல கவுண்டமணி ஆகட்டும் செந்தில் ஆகட்டும் ரெண்டு பேருமே நடிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களோட ஆரம்ப காலத்தில் பெருசாக படங்கள் ஆக்சுவலி பெரிய ஹீரோக்கள்லாம் படங்கள் வாய்ப்புகள் தராத பொழுது ஸோ அதனால தான் விஜயகாந்தையும் இங்கே சொல்ல வேண்டியது இருக்கு. கவுண்டமணி பிக்கப் ஆகிட்டு போயிட்டாலும் செந்தில வந்து அவர் நிறைய படங்களை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி அவருக்கு பிற்காலத்தில் கூட செந்திலையும் வந்து நம்ம விஜயகாந்த் வந்து கூட நிறைய சப்போர்ட் பண்ணி அவரை நடிக்க வச்சிருக்காரு. எனிவே ஃபேமஸ் ஆகிறதுக்கும் சரி, கூட டிராவல் பண்ணதுலையும் சரி, செந்தில் கவுண்டமணி அந்த லிஸ்ட்டில் எடுத்து பார்க்கும்போது விஜயகாந்த்ன்றவர் கண்டிப்பாக அந்த இடத்துல இருப்பாருங்க. ஆக்சுவலி நம்ம தமிழ் சினிமாவோட வந்து ஒரு மிகப்பெரிய லெஜண்ட் ஆஃப் காமெடியன்ஸ் இவங்க ரெண்டு பேரோட வளர்ச்சிக்கு வந்து கண்டிப்பாக விஜயகாந்த் முக்கியத்துவமாக இருந்திருக்காருன்னு சொல்லி ஆகணும். அடுத்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வடிவேலு. ஆக்சுவலி வடிவேலை வந்து உங்களுக்கு டி ராஜேந்தர் மைதிலி என்னை காதலியா அது ஏதோ ஒரு படத்துலேயே வந்து அவர் சின்ன கேரக்டர் கொடுத்திருந்தாலும் என் ராசாவின் மனசில் நம்ம ராஜ்கிரண் வந்து அறிமுகப்படுத்தி அதிலேயே வந்து உங்களுக்கு பாட்டு, காமெடி ட்ராக்னு எல்லாமே கொடுத்தா வந்து அவர் இம்ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஆனாலும் அதுக்கப்புறம் வந்து சின்ன கவுண்டர் அப்படின்ற படத்தில் வந்து அதே விஷயம் கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி அவருக்கு பாட்டு, இன்னொன்று வந்து காமெடி சீக்வன்ஸ் எல்லாமே வந்து விஜயகாந்த் சப்போர்ட் பண்ணி ஸோ விஜயகாந்தை வந்து இன்னும் சின்ன கவுண்டரோட வெற்றிங்கிறது என் ராசாவின் மனசில வெற்றியை விட ஒரு வேற லெவல் மிகப்பெரிய வெற்றி. ஸோ பட்டி தொட்டி எல்லாமே கொண்டு போய் சேர்த்த படம் சொல்லலாம் நம்ம வடிவேலை. அதனால இங்கே வந்து ஃபேமஸ் பண்ணிவிட்ட அந்த லிஸ்ட்டில் வந்து வடிவேலுக்கு கண்டிப்பாக நம்ம விஜயகாந்தை சொல்லியே ஆகணும். ஏன்னா மதுரைக்கார பையன் நல்லா வரட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரை சேர்த்து வச்சுட்டு இன்னைக்கு வடிவேலை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து அதுக்கே தனியாக வீடியோ போட வேண்டிய வரும். எனிவே ஒரு விஷயம் மட்டும் இங்கே நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். வடிவேலை வந்து சினிமாவில் பிரபலப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம விஜயகாந்த் வந்து ஒரு மிகப்பெரிய காரணம் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி இவங்க இல்லாமல் இன்னும் நிறைய பேர்ஸ் வந்து நம்ம விஜயகாந்த் வந்து அவரோட சினிமா ஹிஸ்ட்ரியில் நிறைய பேரை உருவாக்கி விட்டுருக்காரு. நடிகர்களாகவே அறிமுகப்படுத்தியவர்களையும் மேபி சில பேர் இருந்திருக்கலாம். நான் ஹீரோயினி லிஸ்ட்டுக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ அப்புறம் ஃபியூச்சரில் பண்ணுறேன். பட் இது இல்லாமல் நான் இன்னும் ஆக்சுவலி ஒருத்தர் காமெடி கூட சொல்லலாம். பாலு ஆனந்த்னு ஒருத்தர் இருக்காரு. இவர் வந்து நீங்கள் உன்னை நினைத்து படத்தில் ஸ்னேகாக்கு அப்பாவாக பார்த்துருக்கலாம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நானே ராஜா நானே மந்திரின்ற படத்தில் டைரக்ட் பண்ணும்போது அவர் அறிமுகப்படுத்தி விடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு காமெடி கேரக்டர்லாம் பண்ணும்போது கூட விஜயகாந்த் படத்துல இருந்து தான் வந்திருப்பாரு. ஸோ இந்த நடிகராகவும் டேரக்டராகவும் வந்து விஜயகாந்த் படத்தில் பாலு ஆனந்த் அறிமுகமானார். ஆக்சுவலி பாலு ஆனந்த் வந்து சினிமாவில் ரொம்ப லென்த்தி ட்ராவலில் இருந்த மனுஷன். பெருசாக பேர் சொல்லிக்கிற அளவுக்கு ப்ராப்ளம் இல்லைனாலும் இவருக்கான ஒரு சினிமா ஐடென்டின்றது நல்லாவே இருந்திருக்கும். ஸோ ஒரு நடிகராக பிரபலப்படுத்தினதுல நான் இவரையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சங்கிலி முருகனையும் சொல்லும். சங்கிலி முருகனும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு வில்லன், ப்ரொடியூசர், நிறைய முகங்கள் இருக்குது சங்கிலி முருகனுக்கு. அவர் வந்து அதுக்கு முன்னாடியே ஆக்சுவலி விஜயகாந்த் படங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு படங்களுக்கு முன்னாடியே வந்து அவர் நடிக்க ஆரம்பிச்சு சின்னதாக ஃபேமஸ் ஆகிட்டாருன்னு சொன்னாலும் விஜயகாந்துடைய சட்டம் ஒரு இருட்டறை இந்த ஒரு படம் மட்டும்தான் சங்கிலி முருகனை வேற லெவல் மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போய் வச்சதுன்னு சொல்லி ஆகணும். ஸோ அந்த வகையிலே அது விஜயகாந்தால வந்து மிக பிரபலமான ஒரு லிஸ்ட்டில் நான் சங்கிலி முருகனையும் சேர்க்குறேன். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் நம்ம விஜயகாந்தோட பல படங்களில் பார்த்துருப்பீங்க, பிலி சிவம்னு ஒருத்தர். ஆக்சுவலி தூரத்தேடி முழக்கம்ல ரெண்டு ஹீரோ மாதிரி இருப்பாங்க. பிலி சிவம் வந்து ஒன்று, அப்புறம் விஜயகாந்த் ஒன்றா இருப்பாங்க. ஸோ அதில் பிலி சிவத்தை வந்து ஒரு சப்போர்ட்டிங்கில் தன்னை கூட இருந்த ஹீரோ, கோ ஹீரோன்னு சொல்லிட்டு அவரோட நிறைய கடைசி கால படங்கள் வரைக்கும் பிலி சிவத்தை வந்து நிறைய படங்களில் கேரக்டர் கொடுத்துருப்பாரு. பிலி சிவம் வந்து அந்த படத்தில் தூரத்தேடி முழக்கம் தான் நம்ம விஜயகாந்துக்கு வந்து ஹீரோவாக வந்து ஆக்சுவலி கேட்டு வரல முதல் படம்ன்ற மாதிரி நிறைய இடத்துல பேசியிருப்பேன். அந்த படத்தில் பிலி சிவம் இருந்திருந்தாலும் ஆக்சுவலி அந்த படத்துக்கு அப்புறம் அவர் வந்து எந்த அளவுக்கு சர்வே ஆகியிருப்பாருன்னு தெரியல. ஆனால் விஜயகாந்த்ன்றவர் கூட வந்து சேர்ந்ததுனால ஒரு தமிழ் சினிமாவில் அவருக்கும் ஒரு லாங் ட்ராவல் இருந்தது. இந்த மாதிரி நிறைய வந்து ஆக்ட்ரஸ் இருந்துட்டு இருக்காங்க நம்ம விஜயகாந்தோட பேரில். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இங்கே ரெஃபர் எடுத்து பண்ணிட்டேன் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு பேர்கிட்ட. மீதி இருக்கவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா நீங்கள் அப்படியே கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்புறம் இந்த கடைசியாக வீடியோ முடிக்கிறதுக்கு இன்னொரு காமெடியை நம்ம எம்எஸ் பாஸ்கரை சொல்கிறேன். எம்எஸ் பாஸ்கர் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக தொண்ணூறுகள்லேருந்து எண்பதுகள்லேருந்தே சினிமாவில் வரது கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. சின்ன சின்ன ஜூனியர் ஆர்டிஸ்ட் கேரக்டர்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு ரெண்டாயிரத்தி ஏழில் வந்த மொழி படம் தான் மிகப்பெரிய பிரபலத்தன்மையை கொடுத்தது. அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட்ஸில் நிறைய படங்கள் வந்து அவர் சின்ன சின்ன திருப்பாச்சிலாம் கூட பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடிலாம் இன்னும் நிறைய சின்ன சின்ன கேரக்டர்லாம் எடுத்து பண்ணிட்டு இருப்பார். இந்த சின்ன பாப்பா பெரிய பாப்பாலாம் பட்டாபி ஹிட் ஆனதுக்கப்புறம் ஆக்சுவலி நம்ம விஜயகாந்த் கூட எங்கலனான்ற படத்தில் வடிவேலு கூட சேர்ந்து காமெடி பண்ணி அது நல்லா இருந்ததுனால கஜேந்திரா படத்தில் ஒரு தனி காமெடி சீக்வன்ஸ் ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த அளவுக்கு ஒரு ரோல் வந்து யாரும் தரலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி கஜேந்திரா படத்தில் வந்து நம்ம விஜயகாந்த் கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் தர்மபுரிலையும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அவருக்கே டூப் போடுற அளவுக்கு வந்து ஒரு சம கேரக்டரை வந்து நம்ம விஜயகாந்த் கொடுத்துருப்பாரு. ஸோ எம்எஸ் பாஸ்கரோட வளர்ச்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச மனசு படத்தில் கூட வாய்ப்பு கொடுத்துருப்பாரு. அப்போலாம் வந்து அவருக்கு பட வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி எம்எஸ் பாஸ்கரை வந்து பெருசாக வந்து அவர் வளர்த்து விடணும், ஒரு நல்ல காமெடினா வரணுன்றதுல மிகப்பெரிய ஆர்வத்தில் இருந்தார். அதே விஷயத்தை பண்ணியும் இருப்பார். ஆக்சுவலி விஜயகாந்தோட லாஸ்ட் எண்டிங் டைமில் வந்து இந்த எம்எஸ் பாஸ்கர் அவர் பார்த்ததுனால அவருக்கான மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து அவர் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆக்சுவலி நைன்டிஸ்லேயே எம்எஸ் பாஸ்கரை வந்து அவர் திறமையை கண்டுபிடிச்சி அவர் ஐடென்டி பண்ண ஆரம்பிச்சிருந்தாருன்னா விஜயகாந்தால் உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய காமெடினா எம்எஸ் பாஸ்கர் இருந்திருப்பார். ஆக்சுவலி இதையும் நம்ம பெருசாக தான் சொல்லி ஆகணும். ஏன்னா மொழி படம்ன்றதுல தான் அவருக்கு பெரிய வெற்றி கிடைச்சது. எங்களனா நிறைஞ்ச மனசு, கஜேந்திரா இந்த ஒரு லைனப்பில் விஜயகாந்த் கூட ரொம்ப நெருக்கமானதுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய கேட்வே. ஸோ விஜயகாந்த் கூட கை கோத்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய வெற்றிங்கிறது எனக்கு நான் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் ஏதாச்சும் வந்து மாற்றி கீத்தி சொல்லிருக்கேன்னா இல்லை வந்து இன்னும் நிறைய பேர் மிஸ் பண்ணிருக்கேனான்றதெல்லாம் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் இல்லை இந்த அளவுக்கு நீங்கள் ரெஃபர் எடுத்து சொன்னது சூப்பராக இருக்குன்னா அதுக்கும் பெஸ்ட்டாக ஒரு கமெண்ட்டை போட்டு வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடலாம்ல.